நீதானந்த கோயில் ராசாத்தி ஒன்று காணாது நின்று காத்தாடி போலாடு ராசாத்தி ஒண்ணு காணாது நின்று

கூட்டத்தை காணவில்லை பாட்டாக பாடி தான் நாடகத்தை ஓட்டு மேலே எதமாக போடுறதுனாலும் நான் கட்டி காத்த என் மூணு அடுக்கு மாடி இப்படி இடிஞ்சு போய் கட எத்தனை பேர் பைக்கில் போயிட்டு பயந்துக்கிட்டு திரும்பி வர்றாங்களோ எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் உருட்டிகிட்டு போகிறானோ ஐயா சேஜி மணிக்கு எவ்வளவு வாங்குறாங்க ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டு தரேன் இதை பூரா அப்படியே வலிச்சு தோசை பண்ண முடியுமா இங்கே கொண்டு வர முடியுமா காவலுக்கு போகணும் தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டு அதுதான் கதையின் சாராம்சம் ஆனா மச்சேன் இவ்வளவு வயசாயி எனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கலையே மச்சேன் என்ன மச்சியா உங்க அளவுக்கு என்ன அறிவுக்கு என்ன மண்டையில் குறைச்சலா தொண்டையை குறைச்சலா அஜயா நீங்க எதுவும் கைவாச எதுவும் ஸ்டாக் வச்சிருக்கீங்களா என்ன எப்படி சொல்றீங்க அஜயா என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா மச்சான் வாழ்க்கை இல்லாம மச்சான் எனக்கு என்னமோ உங்களை பார்க்குறப்ப அவளுக்கு சொந்தக்காரன் நீங்க தான் நினைக்கிறேன் இல்ல எழுச்சா மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன் இல்ல ஒரு மாதிரியை சிமிட்டு சிமிட்டு பேசுறீன் மச்சேன் நெத்தில கருவாடு மாதிரியே அஜய உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும் ஆஹா என் தங்கச்சி பேரு மணிமேகலை நீங்க பார்த்தது இல்லையே ஏன் பேட்டி போற மணி உடலையா இல்லங்க மணி மேகலை மேகலையா ஆள் எப்படி மச்சா இருக்க மச்சா நீங்க மட்டும் அவளை பாத்துட்டீங்கன்னா அவ தான் என் வாழ்க்கைன்னு அவ காலில் கும்பிட்டு விழுவிய நீங்க கும்பிட முடியாது மச்சா ஏன் மச்சான் இடுப்புல பெயின் ஓ ஹிப் பெயினா இருக்கட்டும் கூப்பிடுங்களே அம்மா அப்பா அண்டே மாயன்னே வந்திருக்காக நம்ம ஆளுண்ட அருள் அண்ணே வந்திருக்காக பெட்டி வாசிக்கிற அண்ணன் பிரபு வந்திருக்கேன் மிருதங்க வாசிக்கிற சந்திரன்னே வந்திருக்காக தாள வாசிக்கிற நம்ம மாமா வந்திருக்காக வாமா மின்னல் என்னடா அம்புட்டு வைக்கப்பா உனக்கு அண்ண உன்னை தோல் மேல தோல் போட்டு வளர்த்தடே அண்ணுக்கு கொடுக்கிற மரியாதை உனக்காண்டி நான் பாருண்டா நீதான சொந்த கோயில் போதும்டா நிறுத்துங்கடா ஏழைப்பாய்ன் வாங்கிலாம் ஏன் உங்க மச்சா உங்கள் தங்கச்சின்னு சொல்லியே என் காசை முண்ட மாதிரியே இருக்காளே மச்சா அச்சே அப்படி என் தங்கச்சியை பார்த்து சொல்லாதீங்க என்ன அவளை மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கண்ணா போதும்முடா அண்ணா அது இல்லையே கொல்லை மச்சான் உங்கள் தங்கச்சிக்கு என்ன மச்சியா தொப்புள்ன்ற அடையாளமே இல்லையே மச்சியா என்ன சொல்றீங்க

ராசாத்தி ஒன்னு காணாது நிஞ்சு காத்தாடி போலாடுது ராசாத்தி ஒன்னு காணாது நிஞ்சு காதாடி போலாடுது என்னது அவசரத்துல பிறந்த முண்டையா இருக்கு உங்களுக்கு சரி போடி மாதிரி அண்ணன் கூப்பிடப்ப வாங்க நீ பாட்டில் போற அச்சே மச்சா நகைச்சுக்கு கட்டி பிடிக்கும் போது என்ன அவளுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுத்தெல்லாம் வளர்த்துருக்கேன் அதனால உங்களுக்கு அப்படிதான் தெரியும் ஆ காயம் சுருங்கும் அதே வாய்ஸ் எப்படி எங்கிட்ட காலையில சத்திரக்குள்ள உலந்த வர கேக்குற வாய்ஸ் மாதிரி இருக்கே ஐயோ அப்பா அப்பா என்னப்பா உனக்காக அடே ஒரு மாப்ளத்தை பார்த்து வந்திருக்கேன் ஆஹா இந்த மாப்ள இல்லம்மா கூபுறாரு பார் என்ன மாப்ள ஆ வந்து குளத்துல இருந்து வந்திருக்காரு மச்சான் மச்சான் சொல்லக்கூடாது அண்ணே மச்சான் எனக்கு என் வாழ்க்கையில இடி வானத்தையே தள்ளி விட்டாங்களே சத்திரக்குடி ஒயின் சாப்புல பிடுபாட்டுல பறக்கிற முண்டா மாதிரி இருக்காடா என்னடா ஏண்டா உங்க தங்கச்சி ஆளு இருக்க மடு மொழி மானம் கட்டும் மரியாதை பூத்து போவான்

அப்படியே கேளுதி மீன் மாதிரி தங்கச்சி கேளுதி மீனுவா ப்ரோ இது மூஞ்சிய நல்லா பாருங்களே நல்லா முகூட்டி எரதிங்காம கடந்த அய்யயோ அய்யயோ உங்க தங்கச்சிய மரியாதையா கூட்டு போயிருங்க மச்சான் பெட்ரோலை ஊத்தி எறிச்சே விடுங்க என்ன தங்கச்சி மச்சானுக்கு ஒரு முத்தம் மாயோட வச்சு சரியா பேரு எல்லாம் என்னடா சொன்னீங்க இருங்கடா வாக்கட்டு கட்டி மாதத்துல தையல் கூட சிம்ரன் பொண்டாட்டி வர்றாரு

முடிய கிச்ச கிச்சு கிச்ச கிச்சு கிச்ச கிச்சு கிச்சு கிட்டு கிஞ்சு கிடைத்து கிஞ்ச கிச்சு கிட்டு புட்டை போட்டா புட்டை பிரியாணி பருங்கப்பா அண்ட பிரியாணி அண்ட பிரியாணி சிக்கன் பிரியாணி டீ காமி இந்தாம கருவாடு போட முன்னாடிப்பாடு உள்ளப்பா உள்ளப்பா படையிலே கதை உள்ள பிரியாணி பிரியாணி புட்டை புட்டா புட்டை புட்டா

எப்படி நாத்துறாரு தரந்த தரந்த மூடாம பேசாதீங்க நீ யார் மணி எங்க இருந்து வந்திருக்க எப்படி நாத்துறாரு அவர் ஏத்துனார் நீங்க நாத்துனார் ஐயே ஆமாத்த உடம்பு ஜல்லேன்னு சத்ரகோடி பெரியாஜி பத்தல குளுக்க சேத்துனே ஐயோ அண்ணா அப்புறம் எப்படி நாத்துறாருன்னு சொல்றாங்க யார் அது இது யாரு இது என் மொண்டாட்டி அப்ப அது யாரு இத கட்டி வச்சிருந்தா சிலிண்டர் ஓரையும் கூட உள்ள வரேன் சரி இத கட்டி வச்சிருந்தா கரண்ட் புல்ல கூட குடிக்க வர மாட்டாங்க எனக்கு எப்படியும் மீட்டர் மிச்சம்

எதுவுமே உங்ககிட்ட இல்ல அத்த மனமா அத்த மனம் ஞான ஏண்ட இருக்கு பைப் உங்க அண்ணிட்ட இருக்கு அத நீ புடிச்சு குடி திரி முகரே பாரு ஹலோ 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 ஹலோ

வந்தால் பாருங்கள் எண்ணெய் மழைங்கள் ஆசுருகிற்கு வாங்குத்திருக்கும். ஆனலம் சவு!